Hi, welcome to J S S channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரயில்வே ட்ராக் underpass எப்படி underpass போடுறாங்க அப்படிங்கிற வீடியோவை வந்துட்டு நமக்கு பார்க்க போகிறோம். அது பார்ட் பார்ட்டாக உங்களுக்கு போடுறேன். ஃபஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி பிளாக் செஞ்சுக்குவாங்க அண்டர்பாஸுக்கு. ஃபஸ்ட்டு காங்கிரீட்டில் இந்த மாதிரி பெரிய பிளாக் இதை செஞ்சுட்டு அடுத்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கனாக்கா, இது வந்து பெரிய க்ரேனோட உதவியோட இதை எடுத்து நிமித்தி வச்சுருவாங்க. பெரிய க்ரேனை வர வச்சு அந்த மேலே ட்ராக் போவோம், அதுக்கு கீழே குழியை பறித்து பொக்லின் மூலியமாக குழியை பறித்து இதை அப்படியே எடுத்து இந்த பிளாக்கை அப்படியே எடுத்து பெரிய க்ரேனை வர வச்சு இந்த பிளாக்கை அப்படியே எடுத்து நிறுத்தி வைப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா தெரியுது, ஏற்கனவே ரெண்டு எடுத்து நிறுத்தி வச்சுருக்காங்க பாருங்கள் அந்த க்ரேன் மூலியமாக. இதே மாதிரி நிறுத்தி வச்சு போடுவாங்க. இப்போ இதோட அடுத்த வீடியோவை இன்னும் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் ஒவ்வொன்றா உங்களுக்கு நம்ம சேனலில் காட்ட போகிறேன். இப்போ ஃபஸ்ட்டு இதை பார்த்துக்கங்க.